செட்டிநாடு ஸ்டைல் நண்டு குழம்பு ரெசிபி. சளி, இருமல் டக்குன்னு சரியாகும். செட்டிநாடு நண்டு குழம்பு செய்யுங்கள். இந்த நண்டு குழம்பை சளி, இருமல் பிடித்திருக்கும் போது சாப்பிட்டால் சட்டென்று சரியாகும். முதலில் நண்டு வாங்கி அதை சுத்தம் செய்து மஞ்சள் தூள் மற்றும் கல் உப்பு சேர்த்து நன்கு கிளறி நீரில் கழுவி தனியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அடுப்பில் வைத்து அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடானதும் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி மற்றும் உப்பு சேர்த்து நன்கு நிறம் மாறி மென்மையாகும் வரை வதக்க வேண்டும். துருவிய தேங்காயை சேர்த்து 1 நிமிடம் வதக்கி பின் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து 1 நிமிடம் வதக்க வேண்டும். கொத்தமல்லியை சேர்த்து வதக்கி இறக்கி குளிர வைத்து மென்மையாக அரைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு வாணலியை அடுப்பில் வைத்து அதில் 3 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றி சூடானதும் வெந்தயம், சீரகம், வெங்காயம், கறிவேப்பிலை சேர்த்து நன்கு பொன்னிறமாக வதக்க வேண்டும். பின் அதில் தக்காளியை அரைத்து ஊற்றி அத்துடன் மஞ்சள் தூள் மற்றும் மிளகாய் தூள் சேர்த்து நன்கு பச்சை வாசனை போக வதக்க வேண்டும். பின்பு அதில் கழுவி வைத்துள்ள நண்டு துண்டுகளை சேர்த்து நன்கு கிளறிவிட வேண்டும். அடுத்து அரைத்து வைத்துள்ள மசாலாவை சேர்த்து நன்கு 2 நிமிடம் கிளறிவிட வேண்டும். பின் அதில் மிளகுத்தூள் மற்றும் சீரகத்தூள் சேர்த்து நன்கு பிரட்டிவிட வேண்டும். பிறகு அதில் குழம்புக்கு தேவையான அளவு நீரை ஊற்றி கிளறி சுவைக்கேற்ப உப்பு சேர்த்து கிளறி மூடி வைத்து 5 நிமிடம் நன்கு கொதிக்க வைக்க வேண்டும்.
5 நிமிடம் கொதிக்க வைத்து இறக்கி கொத்தமல்லியை தூவினால் சுவையான நண்டு குழம்பு தயார். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். மேலும் இது போன்ற ரெசிபிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.